Spotlight நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முன்ன ஒரு முறை ஒரு விஜயை பற்றி ஒரு அவருடைய ஜோசியம் ஜாதகமெல்லாம் கொண்டாந்து பேசியிருந்தோம். மீண்டும் அந்த ஜாதகம் கலந்த ஒரு சாதகமான ஒரு விஷயந்தான் அவருக்கு. அதை எப்படின்னு பார்த்துருவோம். அதாவது ஜெயலலிதா அம்மா வந்து புரட்சி தலைவரோடு பிரிஞ்சு இருந்தாங்க, சண்டை போட்டு அந்த பிறகு அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்து இருந்தாங்க. அவங்களை மறுபடியும் அரசியல் எழுத வைத்து துக்லாக் பத்திரிகையில் அதுக்கு அதுக்கு பிறகு துக்லாக் ஷோ தான் மறுபடியும் எம்ஜிஆரும் அவங்களை சேர்ந்து அந்த கட்சிக்குள்ளே கொண்டு போய் இணைக்க காரணமாக இருந்தார். இதை ஏன் எதுக்குன்னு சொல்கிறேன்னா, இதே மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்தன் அவர்கள் மறுபடியும் த்ரிஷா கொஞ்சம் இதாக ஒரு ரெண்டு படம் பண்ணாங்க. மறுபடியும் விஜயோட நட்பில் இருக்காங்க, நல்ல நண்பராக இருக்காங்க, நல்ல தோழியாக இருக்காங்க, நல்ல சிநேக பிரியமான சிநேகிதியாக இருக்காங்க, நெருக்கமான சிநேகிதியாக இருக்காங்க. அந்த வகையில் மறுபடியும் த்ரிஷாவை இங்கே கொண்டு வந்துட்டோம்னா ஒரு ஒரு மாசான ஹீரோயின், ஒரு மாசான ஹீரோ, அவங்க வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி விஜயோடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் அந்த அவருக்குடைய அந்த கட்சிக்கு பலம் சேரும் அப்படின்னு அவருடைய ஜாதகப்படி விஜய ஜாதவுடைய ஜாதகமும் த்ரிஷாவுடைய ஜாதகமும் பார்க்கும்போது அவருடைய த்ரிஷா கூட இவங்க த்ரிஷா வந்து விஜய் கூட இருந்தாங்கன்னா அவருடைய ஜா ஜா ஒரு அவருக்கு உச்சநிலை வரும். அதாவது உச்சநிலை, அதாவது நீங்கள் நான் உச்சநிலைங்கிறது என்னென்னா நீங்கள் அந்த ராசிப்படி ராசிப்படி அவருடைய அவருடைய படங்கள் எப்படி சக்ஸஸ் அப்படி போடு போடுன்னு போட்டு ஒரு படம் கில்லி எப்படி வச்சோ அந்த மாதிரி இவருடைய அரசியலும் கில்லி மாதிரி வரும் அப்படின்னு நினச்சி கணிச்சு இவர் வந்து த்ரிஷா அவருடைய கட்சியில் இருந்தால் ஏதாவது ஒரு முக்கியமாக முக்கியமான ஒரு பொறுப்பில், அதாவது திரு அதாவது இது இருக்கலாம், சில பொதுச் செயலராக துணை பொதுச் செயலராக மாற்றலாம், துணை துணை முதல்வராக கூட ஆகலாம் ஆக்குவாங்களே, அந்த மாதிரி இவர் வந்து ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக மாறலாம். ஏற்கனவே சஞ்சய் வந்து இதாக இருக்கார், இளைஞ இளைஞரணி செயலாளராக இருக்கார், செயலாளர் தலைவராக இருக்கார் நினைக்கிறேன் நடிகர் சஞ்சய். அவர் யாருன்னா நம்முடைய விஜயுடைய நண்பர். அவர் தான் வந்து அவர் அப்புறம் பாலாஜி கூட அங்கே இருக்கார், டாடி பாலாஜி அவர் கூட அங்கே இருக்கார். அந்த வகையில் த்ரிஷா வந்து இவர் கூடவே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அபிப்பிராயம் படுறாங்க. அதனால தான் த்ரிஷாவுக்கு அங்கேயே அவர் பக்கத்திலேயே வீடு வாங்கி கொடுத்துருக்கதாகவும் சொல்கிறாங்க. இப்போ அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது சமீபத்தில் வந்த திருமணத்திற்கு, கீர்த்தி சுரேஷுடைய திருமணத்திற்கு விஜயும் த்ரிஷாவும் தனி விமானத்தில் போயிருக்காங்க. அவங்க சம்பாதிக்கிற கோடிக்கணக்கில் ரூபாயில் தனி விமானமே சொந்தமாக ஒன்று வச்சுட்டு போயிடலாம்ல, அந்த மாதிரி தனி விமானத்தில் போயிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்று ஒரு ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அவர் விஜயுடைய மேனேஜர் சதீஷும் கூட போயிருக்கார். அந்த திருமணத்துக்கு போயிட்டு இவர் வந்து ஒரு பெண் தோழியாக, ந நடிகையுடைய கீர்த்தி சுரேஷுடைய தோழியாக இவங்க போயிருக்காங்க. இவரும் ஏறக்குறைய கீர்த்தி சுரேஷுடைய ஒரு முன்னாள் தோழனா, ஒரு முன்னாள் நெருக்கமான நண்பராக, இங்கே பிரியமான ஒரு நண்பராக போயிருக்கார். அந்த வகையில் போயிட்டு அங்கே போனதோடு கீர்த்தி சுரேஷுக்கு ஒரு புவிய விலை உயர்ந்த ஏதோ ஒரு நெக்லஸோ ஏதோ வைர மோதிரமோ ஏதோ கு- த்ரிஷாவுக்கு வாங்கி கொடுத்தாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்தாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையாங்க த்ரிஷாவுக்கு தான் தெரியும். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு கொடுத்துருக்கார். மாலை அவர் தான் எடுத்து கொடுத்து உட்பட நிறைய வந்து நிறைய வாழ்த்திருக்கார் கூட இருந்து. எப்படி அந்த பைரவால கல்யாணத்தில் கலந்துக்குவார், அந்த மாதிரி ஒரு நல்ல பட்டு புடவை பட்டு வேட்டியோடு அவங்களும் பட்டு புடவை கட்டியிருக்கும்போது நல்லா போயிட்டு மங்களகரமாக வாழ்த்திருக்கார். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இனிமேல் தொடர்ந்து த்ரிஷா அந்த கல்யாணத்துக்கு மட்டும் போயிட்டு வராதில்லை, இனிமேல் த்ரிஷா அவர் கூட தொடர்ந்து இருப்பாங்க, பயணிப்பாங்க, அரசியலிலும் பயணிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான எடுத்துக்காட்டு தான் இந்த ப- விமான பயணம். அடுத்த க கடைசி படத்தில் அநேகமாக ஒரு த்ரிஷா இல்லாமல் இருப்பாங்க இருப்பாங்க மாட்டாங்க இல்லை நினைக்கிறேன். ஏதாச்சும் ஒரு சாங்குக்காவது ஏதாச்சும் ஒரு கிஃப்ட், ஒரு ஏதாச்சும் ஒரு தோழியா அல்லது ஏதாச்சும் ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு அரசியல் கட்சி தலைவியாக அதில் வரலாம். ஏன்னா ஏற்கனவே அரசியல் கட்சி தலைவியாக அவங்க வந்து கொடிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க, அரசியல் பற்றி பேசியிருக்காங்க. இதுலேயும் வந்து வந்து விஜய் உடைய கடைசி மூன்றா கடைசி படம் அறுபத்தி ஒம்பது, அதுலேயும் கூட அநேகமாக த்ரிஷா வரலாம். ஏன்னா பிரியமான தோழியாக இருக்காங்க, அவர் கூடவே இருக்காங்க, அந்த கட்சிக்கு ஒரு பக்கபலமாக வந்திருக்காங்க. அவருடைய இன்ஸ்டாகிராமில் கூட அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து அவங்க பேசியிருக்காங்க. அதனால் விஜய் உடைய கட்சியினுடைய வருங்கால வருங்கால அண்ணி அவர்கள் எனக்கு எப்படி பேசுகிறாதீங்க, வருங்கால கட்சியினுடைய தூணாக இருப்பாங்க. வருங்காலத்தில் அவங்க வந்து கட்சியுடைய அஹ், ஒரு கோப்பாசைவோ இருப்பாங்க. அந்த வகையில் விஜய்க்கு அஹ், த்ரிஷா மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக மாறிட்டு வர்றாங்க. த்ரிஷாவுக்கும் ரெண்டு பேருக்கும் விஜய்க்கும் அந்த கட்சிக்கு ஒரு பக்கபலமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். த்ரிஷா வந்து இப்போ வந்து அது போனதை வச்சு நீங்கள் அதாவது அந்த நம்முடைய கட்சிக்கு வரும்போது இதெல்லாமே தேவைப்படுது. ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த அவருடைய அலுவலகத்து பக்கத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா இந்த கட்சியை வரும்போது நீங்கள் அதை அடிக்கடி டிஸ்கஷன் பண்ண வேண்டியிருக்கும். அந்த கட்சியை பற்றி இந்த அடுத்த மாநாடு நடத்தலாம். மாநாடு நடத்தி ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தினாங்க. இப்போ வந்து அவர் வந்து இந்த வெள்ள சேதத்துக்கு போகலை அப்படிங்கிற ஒரு அவர் மேலே ஒரு அவநம்பிக்கை இருந்தது. அதை வந்து அதை மறக்கடிச்சிட்டாங்க ஏறக்குறைய. இப்போ விஜயும் த்ரிஷாவும் இப்போ அந்த இதுக்கு போயிட்டு வந்ததுனால அந்த ம ஜனங்க மர ம மறக்கிற மறக்கடிக்கிற மாதிரி அந்த ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஆனால் சில பேர் கேள்வி கேட்குறாங்க, நான் வந்து இங்கே வெள்ள சேதம் நடக்கும்போது இங்கே பார்க்காம அங்கே மட்டும் ச- இதுக்கு மட்டும் போக உங்களுக்கு நேரம் கிடைக்குமான்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாமே மறந்து போகும் தான். ஒரு ஹீரோயின் வரும்போது, ஒரு ஹீரோ வரும்போது, சீனுக்குள்ளே வரும்போது எல்லாமே எப்படி மறந்து போயிடுவோமோ அதே மாதிரி கட்சிக்குள்ளே த்ரிஷா வரும்போது, அஹ், விஜயுடைய கட்சிக்குள்ளே த்ரிஷா ஒரு முக்கியமான பொறுப்பில் ஏதாச்சும் வரும்போது அது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும், மிகப்பெரிய வளர்ச்சிக்கு உதவும். அப்படி தான் புஸ்ஸி ஆனந்த் நினைக்கிறார், விஜயும் நினைக்கிறார். அதை வந்து இந்த விமான பயணத்தோடு முடியாமல் தொடர்ச்சியாக அவர் வந்து அந்த விஜயுடைய கட்சிக்கு ப வரணும், கட்சியை ஆதரிக்கணும், பேசணும் அப்படின்னு விஜயும் விரும்புகிறார். அதை வந்து அவர்கிட்ட சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். இந்த விமான பயணத்தின் போது இதை டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக வந்து இனி வருங்காலத்தில் வந்து விஜயும் அவரும் வந்து கட்சியில் முக்கியமான ஒரு தூணாக இருப்பாங்க. கட்சியை நெறிப்படுத்தவும் வழி நடத்தவும் இவங்க வந்து ஒரு வருங்கால இன்னொரு புரட்சி தலைவியாக இவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் உருவாக்க நினைக்கிறார் விஜய். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.